சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டத்தில் வந்திருக்கும் புதிய அப்டேட் என்னவென்றால், வேலையில் மாற்றம், அதிர்ச்சியில் மக்கள். வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமானது ஆண்கள் பெண்கள் என அனைவருமே சரிசமமாக வேலைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தில் மட்டும்தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம ஊதியம் வழங்கப்படுகிறது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமானது அனைத்து விதமான மக்கள் மனதிலும் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையில் தான் தற்போது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பழைய விதிமுறைகள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு புதிய விதிமுறைகள் எல்லாம் அமல்படுத்தியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. நாளைய தினம் ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றத்தையும் அறிவித்திருக்கிறார். அதாவது புத்தம் புதிய அறிவிப்பாக இனிமேல் 2 முறை புகைப்படம் எடுக்க வேண்டும், தனித்தனியாக ஆதார் அட்டையை வைத்து மட்டும்தான் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்ற தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் குரூப் போட்டோ எல்லாம் கிடையாது. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் அவரவர்களுக்கு எப்படி ரேஷன் கடையில் கைரேகை பதிவிழுகிறதோ அதை இந்த ஒரு திட்டத்திலும் இனிமேல் தனித்தனியாக புகைப்படம் எடுக்கும் முறை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் மத்திய மாநில அரசுகள். இனி வரக்கூடிய நாட்களில் இதுதான் நடைமுறைப்படும். இரண்டாவதாக பார்த்தோம் என்றால் அனைவருக்கும் வேலை. இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஜூலை மாதத்திற்கு மேலாக அனைவருக்கும் வேலைகள் கொடுக்கப்படும். அதாவது அனைத்து விதமான மக்களுக்குமே வேலைகள் கொடுக்கும் என்பது மிக ஒரு முக்கியமான தகவலாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் அனைத்து விதமான மக்களுக்குமே வேலை வாய்ப்பானது கொடுக்கப்பட்ட கண்டிப்பாக மக்கள் அனைவருமே ஒரு பக்கம் நிம்மதி அடைவார்கள். அது மட்டும் இல்லாமல் அனைவருக்குமே வேலைகள் கொடுக்கப்படும் என்ற தகவல் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.